வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்களை அழகாக செய்து முடிப்பீர்கள். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்றும் நல்லபடியாக தீர்க்கப்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு குடும்பத்துடன் சேர்ந்து சிறுதூர பிரயாணம் செய்து பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் நீங்கள் எந்த வேலையை தொட்டாலும் தடையும் தாமதமே வரக்கூடும். தேவையில்லாத பிரச்சனைகளும் வருவதால் ஒருவித குழப்பம் ஏற்படவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இன்று முக்கிய பணிகளை மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே கேள்விப்படும் செய்தியும் சுற்றி நடக்கும் சம்பவங்களும் மகிழ்ச்சி அளிப்பதாகவே இருக்கும். ஆனால் மதிய மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மதியத்திற்கு பிறகு எதிலும் கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடித்துவிட முடியாது. பல போராட்டங்களை தாண்டியே உங்கள் வேலைகள் நிறைவடைவதாக இருக்கும். பகல் பொழுதில் அதிக உழைப்பு போட்டு பெற வேண்டியதை மாலை பொழுதில் பெற்றுக்கொள்வதாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு அனைத்திலும் ஏற்றம் உண்டாகும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த குழப்பத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதனால் வரை குறை கூறியவர்கள் கூட உங்களை பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட்.
தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதோடு குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செய்து பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, நினைத்த காரியங்களை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு பல நாளாக குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் நடப்பதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, வீட்டிலும் சரி வெளிவட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் முக்கிய முயற்சிக்கு பலரும் ஆதரவு தருவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாகவும் தைப்பூசமாகவும் இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.